அண்ணன் seeman உள்ளிட்ட அனைவருக்கும் இந்திய வரலாற்றில் நீண்ட நெடிய ஒரு நடத்தியிருக்கின்ற வழக்கு என்றால் அது இந்த நீண்ட நெடுகாலம் சிறையில் இருந்த வழக்கும் இந்த வழக்கு தான். அதே போன்று ஒரு வழக்கில் இருபத்தி ஆறு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட வழக்கும் இந்த வழக்கு தான். இப்படி தாண்டி சட்ட சிக்கல்களை தடைகளை தாண்டி விடுதலை பெற்று இந்த சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த சிறப்பு முகாமில் கொண்டு வந்து இந்த தமிழ்நாடு அரசு அடைச்சிருக்குது. இங்க இருக்கின்ற அதிகாரிகள், துறையினர், கியூ பிரிவு அதிகாரிகள், இங்கு இருக்கின்ற நிலைமை, அவர்களுடைய உடல் நலன், எத்தனை ஆண்டு காலமாக இருக்கின்றார்கள், அவர்களுடைய வழக்கின் திறன், இது எதுவுமே அரசுக்கு தெரியப்படுத்துறது இல்லை. அப்படி நீங்க தெரியப்படுத்தி இந்த அரசு அலட்சியம் காட்டுகிறதா என்றால் அதுவும் தெரியாது. இங்க இருக்கிற கியூ பிரான்ச்சுக்கு என்ன வேலைன்னா, இவங்க இங்கேயும் வாழ விட மாட்டாங்க. ஏதேனும் ஒரு பிழைப்பு தேடி வெளிநாடு போகணுன்னாலும் அங்கேயும் விட மாட்டாங்க. மோப்பம் பிடிச்சி போய் அவங்கள கொண்டு வந்து பிடிச்சி கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தி twelve India passport act, fourteen of foreigners act ரெண்டுத்தையும் போட்டு கொண்டு வந்து அடைச்சிட்டு போயிடுது. அதோட அவங்களுடைய வேலை கடமை முடிஞ்சுச்சு. வழக்கு நடத்துறது கிடையாது. நூறுக்கும் மேற்பட்ட ஈழத்தமிழர்கள் அந்த சிறப்பு முகாமில் அடைபட்டு கிடக்கிறார்கள். அதனுடைய கால அளவு பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு, ஆறாண்டு, ஏழாண்டு, எட்டாண்டு. என்ன கொடுமை இது! நீங்கள் பதிவு செய்து இருக்கின்ற அந்த வழக்கின் தன்மை இருக்கு பாருங்க, அதனுடைய தண்டனை காலம் எவ்வளவு தெரியுமா? அதிகபட்சமா அந்த நீதிமன்றம் தண்டனை கொடுத்துச்சுன்னா மூன்று ஆண்டு, மூன்றரை ஆண்டு காலம், பத்தாயிரம் ரூபாய் அபராதம். நீங்க அடைச்சி வச்சிருக்கிற அந்த சிறை தண்டனை காலம் எவ்வளவு? இது எவ்வளவு பெரிய ஒரு மனித உரிமை மீறல் இது. மனசாட்சி இருக்குதா உங்களுக்கு? மனசாட்சி இருக்குதா? இருபது ஆண்டு காலம் நான் போராடி இருக்கிறேன். கியூ பிரான்ச்சுக்கு நல்லாவே தெரியும், இந்த நீதிமன்றத்துக்கு நல்லாவே தெரியும், இங்க இருக்கக்கூடிய ஈழ தமிழர்களுக்கு நல்லாவே தெரியும். வழக்கை போட்டு அங்கே கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி ஒத்துக்க ஒத்துக்க வழக்கறிஞரை பார்க்க விடுறது கிடையாது. ரொம்ப சீக்கிரட்டாக பண்ணுறது, ரகசியமாக பண்ணுறது. வழக்கை ஒத்துக்க ஒத்துக்க அப்படி இப்படின்னு எங்கேயோ கண்டுபிடிச்சி நம்மளை தொடர்பு கொண்டு போய் பார்த்து அப்புறம் நீதிமன்றத்தில் சத்தம் போட்டு எதுக்கு நீங்கள் ஒத்துக்க சொல்கிறீங்க, அப்புறம் வழக்கு நடத்தி இது போல் பல வழக்குகளை நம்ம வந்து விடுதலை பெற்று கொடுத்துருக்குறோம். அது மாதிரியான ஒரு சூழலை தான் நீங்கள் வச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி ஏற்ற மாதிரி இருக்குது பாருங்க அந்த முகாம், திறந்த வெளி முகாம். முப்பது ஆண்டுகள் ஆச்சு.
முப்பது ஆண்டுகள் ஆச்சு. பத்துக்கு பத்து அறை அது. அதுலதான் பெற்றவர்கள் இருக்க முடியும், கணவன் மனைவி இருக்க முடியும், அண்ணன் தங்கை எல்லாரும் அதுல தான் இருக்க முடியும். என்ன கொடுமை இது, என்ன கொடுமை இது! படிக்க முடியுதா? படிக்க விடுதா அந்த அரசு? அப்படியே படிச்சாலும் ஏதேனும் ஒரு தனியார் நிறுவனத்துக்காவது வேலைக்கு போக முடியுதா? இந்த அரசு அவர்களுக்கு ஒரு வேலை கொடுத்திருக்குதா? ஐஏஎஸ் ஐபிஎஸ் பெரும் கனவுகளோட இருக்கிறாங்களே இந்த இளம் பிள்ளைகள். முடிஞ்சது அந்த அரசால? வழக்கறிஞர், மருத்துவர் எதுவுமே விடுறதில்லை. அரசாங்க வேலை கொடுக்க முடியுமா? அப்ப அவங்களை தடுத்து வச்சிருக்கிறதுக்கான உரிமை மட்டும் உங்களுக்கு எங்கிருந்து கிடைக்குது? எங்கிருந்து கிடைக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஐநா மன்றத்தில் சர்வதேச நாடுகள் எல்லாம் ஏதிலிகள் குறித்து, அகதிகள் குறித்து ஒரு விவாதத்தை நடத்தினார்கள். அந்த விவாதத்தில் இறுதியாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தேசத்தில் அல்லது ஒரு இனத்திற்கு எதிராக மற்றொரு இனம் படுகொலை செய்தாலோ, உள்நாட்டு கலவரம் ஏற்பட்டாலோ, அருகாமையில் அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த நாடு அங்கிருந்து அகதிகளாக வருபவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தேசத்தில் சாதாரண குடிமக்கள் எப்படி வாழுகிறார்களோ அதே போன்றுதான் அந்த குடிமக்களையும் வழிநடத்தப்பட வேண்டும். தீர்மானம் நிறைவே இருக்குது. அதே போன்று அந்த சம்பந்தப்பட்ட தேசத்தில் யுத்தம் முடிந்த பிறகு இந்த நாடு ஏதிலிகளை வைத்திருக்கிற பெற்றிருக்கிற இந்த நாடு சம்பந்தப்பட்ட நாட்டோடு பேசி இங்கே போய் சகஜமாக வாழ்வதற்கு தேவையான வாழ்வாதாரத்தை அனைத்தையும் ஏற்படுத்தி தர வேண்டும் இந்த நாடு. அந்த சட்டத்தில் சொல்லியிருக்குது, அந்த தீர்மானத்தில் சொல்லி இருக்குது. எதையுமே பின்பற்றுறதில்லை. கொஞ்சமாவது மனசாட்சியோட வேலை செய்யுங்க. கோரிக்கைக்காக இதே காரணம் மாதம் எட்டு மாதத்திற்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் மத்திய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இதைத்தான் எங்கள் அண்ணன் கேட்டார், சட்டத்தை விடுங்கப்பா, சட்டத்தை எல்லாத்தையும் நாங்கள் முடிச்சிட்டோம், கொஞ்சம் கருணை காட்டுங்கன்னு தான் சொன்னார். கொஞ்சம் கருணையின் அடிப்படையில் இந்த தமிழ்நாடு அரசு விடுதலை செய்யுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. எட்டு மாசம் ஆச்சு, உங்களுக்கு தெரியலையா? இதை பேசியதற்காக அண்ணன் seeman உட்பட ஐநூறு பேர் இப்ப இந்த வழக்கு இந்த தருணத்துல போடுறாங்கன்னா இங்க சுத்தி இருக்கிற ஐநூறு பேர் என்ன கொடுமை? அந்த ஐநூறு பேர் யார் யார் அடையாளப்படுத்த முடியுமா? முகவரி, பேரு. அப்ப என்ன வழக்கை தாக்கல் செய்து எங்களை அலைய விடுறது, எங்கள் கோரிக்கையை, எங்களுடைய நியாயமான உண்மையான காரணத்தை அல்ல.
எத்தனை ஆண்டு காலம் வச்சிருப்பீங்க? முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த சிறையில் அடைபட்டு கிடக்கிறாங்கடா. உலகத்தில் இன்பமயமான ஒரு நாடாக இருந்தாலும் மூன்று நாளைக்கு மேல சுற்றுலா செய்ய முடியாதுங்கிறான். முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பத்துக்கு பத்து அறையில் இருக்கிறாங்க. அது பயாஸ் இருக்காரு பாருங்க, அண்ணன் வீட்டில் இருக்குது அந்த படம். வேணும்னா தலைவர் படத்தை அப்படியே தத்ரூபமா வரைஞ்சிருக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, அவ்வளவு பெரிய ஒரு ஆளுமைகளை எஞ்சிய வாழ்க்கை. செந்தில்நாதன் சொன்னார், எஞ்சிய வாழ்க்கை என்ன இருபது ஆண்டுகளோ, இடும்பவன கார்த்தி சொன்னார் இருபது ஆண்டுகளோ முப்பது ஆண்டுகளோ. மாத்தட்டி சொல்றீங்களே, இந்த சிறையை பார்த்தவங்க, திகார் சிறையை பார்த்தவங்க, மிசா சட்டத்தை பார்த்தவங்க, அங்கெல்லாம் இன்பமயமா இருந்துச்சா? சிறை தண்டனை அனுபவிக்கும் போது அதனுடைய அதனுடைய கொடுமைகளை நீங்க பார்த்தது இல்லையா? நீங்க உங்க குடும்பம் பார்த்தது இல்லையா? அதன் அடிப்படையில் இவர்கள் மீது கருணை காட்டுவதில் உங்களுக்கு என்ன என்ன தடையா இருக்குது? தயவு கூர்ந்து அதே கோரிக்கையை மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். கருணையின் அடிப்படையில் தயவு கூர்ந்து செலுத்தி விடுதலை செய்யுங்கள். எஞ்சிய காலத்தை அவர்கள் பெற்றோரோடு அவர் அவர்கள் விரும்புகின்ற நாடுகளில் அவர்களுடைய உறவினரோடு வாழ்ந்துட்டு போகட்டும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். naam tamilar.